Adukku Thodar. கந்தன் கலகலவென்று சிரித்தான். நளன் நடுநடுங்கி நின்றான். நான் வெடவெடத்துப் போனேன். மணி கணகணவென்று ஒலித்தது. மாலா மடமடவென குடித்தாள். பட்டாசு படபடவென்று வெடித்தது. பறவைகள் கூட்டங்கூட்டமாய் பறக்கும். வாழைக்காய் சீப்பு சீப்பாய் காய்க்கும். திராட்சை குலை குலையாய் காய்க்கும். பூக்கள் கொத்துக் கொத்தாய் பூக்கும். எறும்புகள் சாறை சாறையாய்ச் செல்லும். மாடுகள் மந்தை மந்தையாய் மேயும். கற்கள் குவியல் குவியலாய்க் கிடக்கும். Ethirpatham. உயரமான மரம், குட்டையான மரம். உயரமான வாள், குட்டையான கத்தி. உயரமான ஒட்டகம், குட்டையான நாய். உயரமான பேருந்து,
குட்டையான மகிழுந்து.
உயரமான பேனா, குட்டையான பென்சில். உயரமான பெண், குட்டையான பையன்.
mozhippairchi. பால் வெண்மை நிறம். காகம் கருப்பு நிறம். கிளி பச்சை நிறம். தக்காளிப் பழம் சிவப்பு நிறம். எலுமிச்சம் பழம் மஞ்சள் நிறம். நாவல் பழம் ஊதா நிறம். வானம் நீல நிறம்.